அனைவருக்கும் வணக்கம். அவன் ஓர் அரசகுமாரன். காந்தாரா என்கிற நாட்டை ஆட்சி செய்து வந்த அரசனின் ஒரே மகன். அவன் பிறந்த அன்றைய தினமே பக்கத்து தேசத்தை ஆட்சி செய்து வந்த அவனுடைய சித்தப்பாவுக்கும் ஒரு மகன் பிறந்தான். பெரியப்பா சித்தப்பா இருவரின் பிள்ளைகளும் வளர்ந்து வாலிப வயதை அடைந்தார்கள். ஒரு நாள் அந்த அரசகுமாரனின் தந்தை பக்கத்து தேசத்தை ஆட்சி செய்து வந்த அவனுடைய சித்தப்பாவை பார்த்துவிட்டு வருமாறு கூறினார். அவனும் தந்தை கொடுத்து அனுப்பிய பரிசு பொருட்களுடன் மகிழ்ச்சியோடு சித்தப்பாவை காணச் சென்றான். சித்தப்பாவின் அரண்மனையில் அவனுக்கு வரவேற்பு தடபுடலாக இருந்தது. அவனை அவ்வளவு அன்பாக கவனித்துக் கொண்டார்கள். அவர்களின் இந்த உபசரிப்பில் உள்ளம் மகிழ்ந்த அரசகுமாரன் பல மாதங்கள் வரையில் அங்கேயே தங்கிவிட்டான். ஒரு நாள் அவனிடம் வந்த அவன் சித்தப்பாவின் மகன், எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும், செய்வாயா என்று தயங்கியபடியே கேட்டான். நீ என்னுடைய சிறிய தந்தையின் மகன், உனக்கு உதவி செய்யாமல் வேறு யாருக்கு உதவி செய்ய போகிறேன் என்று பதில் சொன்னான் காந்தாரா நாட்டு அரசகுமாரன். சரி, உதவி தேவைப்படும் போது உன்னை நேரில் வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனான் அந்த சித்தப்பாவின் மகன். விலை உயர்ந்த ஆடம்பரமான ஆடையை அவள் அணிந்திருந்தாள். அவள் மேனியில் நிறைய தங்க ஆபரணங்களும் பளபளத்தன. அவள் யார் என்று அவனிடம் கேட்டான் காந்தாரா நாட்டு அரசகுமாரன். சகோதரா, இவள் என் அன்புக்குரியவள். இவளை நம் ஊர் எல்லையில் உள்ள கல்லறை தோட்டத்துக்கு அழைத்துச் செல்லுங்கள். நான் சற்று நேரத்தில் வருகிறேன். இந்த உதவியை நீங்கள் மறுக்காமல் செய்வீர்கள் என்று நம்புகிறேன் என்று அவனுக்கு பதில் சொன்னான் சித்தப்பாவின் மகன். உதவி செய்கிறேன் என்று அவன் ஏற்கனவே வாக்கு தந்திருந்ததால் வேறு வழி என்று சம்மதம் சொன்னான் அரசகுமாரன். பிறகு அவனுடன் வந்த இளம்பெண்ணை அழைத்து கொண்டு ஊர் எல்லையில் இருந்த கல்லறை தோட்டத்துக்கு போனான். அங்கே அவனும் அவளும் அந்த பெண்ணின் காதலன் வருகைக்காக காத்திருந்தார்கள். சிறிது நேரத்தில் அரசகுமாரனுடைய சிறிய தந்தையின் மகனான அப்பெண்ணின் காதலன் அங்கே வந்து சேர்ந்தான். வந்தவன் அந்த கல்லறை தோட்டத்தில் இருந்த ஒரு குறிப்பிட்ட கல்லறை பக்கம் போனான். அங்கிருந்த பாறையை ஒரு பெரிய கம்பியை கொண்டு தள்ளினான். அந்த பாறை நகர்ந்து பூமிக்குள் சுரங்கப்பாதை ஒன்று தெரிந்தது. அதனுள் செல்ல படிக்கட்டுகளும் இருந்தன. அரச குமாரனுடைய சித்தப்பாவின் மகன் அந்த இளம்பெண்ணை அழைத்து கொண்டு அந்த சுரங்கப்பாதைக்குள் போனான். பிறகு ஏற்கனவே நகர்த்திய பாறையால் இந்த சுரங்கப்பாதையை மூடிவிடுங்கள் என்று அரச குமாரனை பார்த்து கேட்டுக்கொண்டான். வேறு வழி தெரியாத அவனும் அப்படியே செய்தான். தன்னுடைய சித்தப்பாவின் மகன் அந்த இளம்பெண்ணுடன் அந்த ரகசிய சுரங்கப்பாதை வழியாக எங்கே போனான் என்பது அவனுக்கு தெரியாது.
இந்த சம்பவத்துக்கு பிறகு அவனால் தன்னுடைய சித்தப்பாவின் நாட்டில் இருக்க முடியவில்லை. மறுநாளே தன்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பினான். அவன் தன்னுடைய அரண்மனை வாயிலை நெருங்கிய போது சில வீரர்கள் வேகமாக ஓடி வந்து அவனை கைது செய்தார்கள். அவனுக்கு அங்கே என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. அவன் தன்னுடைய சிறிய தந்தையின் நாட்டில் இருந்த சமயத்தில் அவன் தந்தையின் படை தளபதிகளுள் ஒருவன் திடீர் புரட்சி செய்து அவன் தந்தையை கொன்று ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறான். அந்த தளபதிதான் இப்போது அவன் நாட்டின் அரசனாக இருக்கிறான் என்கிற செய்தியை அறிந்து அதிர்ந்து போனான் அரசகுமாரன். அவனுடைய தந்தையின் படை தளபதியாக அந்த தளபதி இருந்த போதும் அவனை ஒரு விரோதியாகவே பார்த்தான். அதற்கு காரணம் இருந்தது. அந்த அரசகுமாரன் தன்னுடைய சிறு வயதில் வில்வித்தை பழகி கொண்டிருந்த போது அவன் எய்த அம்பு அந்த படை தளபதியின் இடது கண்ணில் பாய்ந்து அவனுடைய கண் குருடாகிவிட்டது. அதற்காக அந்த தளபதியிடம் அவன் அப்போதே மன்னிப்பு கேட்டுவிட்டான். அவன் இளவரசன் என்பதாலும் அவனை அந்த தளபதியால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதாலும் மன்னித்து விட்டதாக அப்போது நடித்திருக்கிறான் என்பது இந்த கைது நிகழ்வுக்கு பிறகுதான் அந்த அரசகுமாரனுக்கு புரிந்தது. அப்போதே பழிவாங்க நினைத்தவன் இப்போது நிச்சயம் பழி வாங்கியே தீர்வான் என்று அஞ்சினான் அரசகுமாரன். அவன் பயந்தபடியே எல்லாம் நடந்தது. அந்த முன்னாள் அரசகுமாரனை பார்த்தவன் கொடூரமாக சிரித்தான். தன்னுடைய வாளை உருவினான். தன்னுடைய இடது கண் குருடானது போல் இவனுடைய இடது கண்ணையும் அந்த வாளால் குத்தி குருடனாக்கினான். பிறகு அவனை சிறை சேதம் செய்ய ஆணையிட்டான். அங்கிருந்த வீரர்கள் நகருக்கு வெளியே இருந்த கொலைக்களத்துக்கு அவனை அழைத்து கொண்டு போனார்கள். அவனை அழைத்துச் சென்றவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு வரை அவனுடைய தந்தையிடம் விசுவாசமாக பணியாற்றியவர்கள். அதனால் அவர்கள் அவன் மீது இரக்கம் கொண்டார்கள். நாங்கள் உன்னை கொல்ல மாட்டோம், நீ உயிரோடு இருக்க நினைத்தால் இங்கிருந்து கண் காணாத இடத்துக்கு தப்பி ஓடிவிடு என்றார்கள். அவனும் ஒற்றை கண்ணை இழந்த நிலையில் தன்னுடைய சித்தப்பாவின் நாட்டை நோக்கி நடந்தான். ஒரு வழியாக பக்கத்து தேசத்து மன்னனான சித்தப்பாவை சந்தித்தான். தன்னுடைய நாட்டில் நடந்த நிகழ்வுகளை கூறினான். ஆனால் அதையெல்லாம் கேட்கக்கூடிய மனநிலையில் அவனது சித்தப்பா அப்போது இல்லை. தன்னுடைய ஒரே மகனை காணாமல் உடல் நலிந்து நடைப்பிணமாக இருந்தார் அவர். என்னுடைய மகன், அதாவது உன் சகோதரன், என்னை விட்டு எங்கேயோ போய்விட்டான். என்னிடம்தான் சொல்லவில்லை. சகோதரனான உன்னிடமாவது ஒரு வார்த்தை அவன் சொல்லியிருக்கலாமே என்று கூறி கதறி அழுதார். இதற்கு பிறகும் அவனால் அந்த உண்மையை மறைக்க முடியவில்லை. கல்லறை தோட்டத்தில் இருந்த ரகசிய சுரங்கப்பாதைக்குள் இளம்பெண் ஒருத்தியுடன் அவன் சென்ற விஷயத்தை சித்தப்பாவிடம் கூறினான். அந்த சுரங்கப்பாதையை காட்டுமாறு அவர் கூற அந்த கல்லறை தோட்டத்துக்கு அவரை அழைத்துச் சென்றான். குறிப்பிட்ட ஒரு கல்லறையை ஒட்டி இருந்த பாறையை சுட்டி காட்டி அதை நகர்த்த சொன்னான். வீரர்கள் அந்த பாறையை நகர்த்த உள்ளே சுரங்கப்பாதைக்கான படிக்கட்டுகள் தெரிந்தன.
தீப்பந்தங்களை எடுத்துக்கொண்டு சில வீரர்கள் முன்னே செல்ல அவனும் அவனுடைய சிறிய தந்தையும் சுரங்க பாதைக்குள் நுழைந்தார்கள். சில அடிகள் முன்வைத்ததும் அறை ஒன்று அவர்கள் பார்வையில் தென்பட்டது. அந்த அறைக்குள் நுழைந்தார்கள். அங்கிருந்த பெரிய கட்டிலில் அவன் சகோதரனும் அவனுடன் வந்த இளம் பெண்ணும் படுத்திருப்பதைக் கண்டார்கள். மிக அருகில் நெருங்கி வந்து பார்த்த பிறகுதான் அவர்கள் இருவரும் இறந்து கிடந்தது தெரிந்தது. அந்த காட்சியை கண்ட அவனுடைய சித்தப்பா கோபத்தில் கத்தினார். இப்படி ஒரு பாவத்தை என் மகன் செய்து விட்டானே என்று கூறியவர் இறந்து கிடந்தவர்கள் மீது காரி உமிழ்ந்தார். ஏன் இப்படி ஒரு காரியத்தை செய்கிறீர்கள் என்று தன்னுடைய சிறிய தந்தையிடம் கேட்டான் ஒற்றை கண்ணை இழந்த முன்னாள் அரசகுமாரன். இங்கே இறந்து கிடக்கும் இவளும் என் மகனும் சகோதர சகோதரி உறவு முறை கொண்டவர்கள். இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. அவளை என்னுடைய மகன் காதலிப்பதாக தெரிய வந்தபோது கடுமையாக கண்டித்தேன். தங்களுடைய காதல் நிறைவேறாது என்பதால் இங்கே இப்படி வந்து தற்கொலை செய்திருக்கிறார்கள். தங்களுடைய தற்கொலைக்கு உன்னை ஒரு கருவியாக அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று கூறியவர் அவனை கட்டிப்பிடித்து அழுதார். பிறகு எல்லோரும் சுரங்கப்பாதைக்குள் இருந்து வெளியே வந்தார்கள். நான் பெற்றெடுத்து பாராட்டி சீராட்டி வளர்த்த என் மகன் போய்விட்டான். இனி நீதான் என்னுடைய மகன் என்று கூறி அண்ணன் மகனான அவனை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு போனார். முடிவுரை எழுதப்பட்ட தன் வாழ்க்கைக்கு முன்னுரை எழுதப்பட்டதாக நினைத்து மகிழ்ந்தான் அந்த அரசகுமாரன். அவனுடைய துரதிர்ஷ்டம் அந்த மகிழ்ச்சி சிறிது நேரம் கூட நீடிக்கவில்லை. அவன் அப்பாவை கொன்று நாட்டை கைப்பற்றியதோடு அவனையும் குருடனாக்கிய தளபதி இப்போது அவன் சித்தப்பா நாட்டின் மீதும் படையெடுத்து வந்துவிட்டான். கடுமையாக நடந்த போரில் அவன் சித்தப்பாவும் உயிரிழந்தார். உயிர் தப்பிக்க நினைத்த அவன் நீண்ட தலைமுடியும் தாடியும் வளர்த்து கொண்டு மாறு வேடத்தில் தப்பினான். ஒற்றை கண்ணை இழந்த நிலையிலும் இளவரசன் என்கிற அங்கீகாரம் பறிக்கப்பட்ட நிலையிலும் வீதிக்கு வந்து சாமானியன் ஆகி போனான் அந்த முன்னாள் அரசகுமாரன். நாமும் சிலரை பார்த்திருப்போம். நம் கண் முன்னாடியே ஓஹோ என்று வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். திடீரென்று அவர்கள் வாழ்க்கையில் வீசும் புயல் அவர்களது வாழ்க்கையை அப்படியே தலை கீழாக புரட்டி போட்டுவிடும். கோடிகளில் புரண்டவர்கள் ஒரு நாள் தெரு கோடிக்கு வந்திருப்பார்கள். இங்கே எதுவும் நிரந்தரம் கிடையாது. அந்த உண்மை புரியாமல் ஆட்டம் போட்டு கொண்டிருப்பவர்களும் ஒரு நாள் அடங்கித்தான் போவார்கள். இது காலத்தின் சுழற்சி. நன்மையோ தீமையோ மாற்றங்கள் எப்போது நிகழும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. கோபுரத்தில் இருந்தவன் குடிசைக்கு வந்ததைப் போல குடிசையில் கிடந்தவனும் ஒரு நாள் கோபுரத்தின் உச்சியை எட்டுவான். இதுவும் ஒரு நாள் நடக்கும். எல்லாம் அவன் செயல். நன்றி.